சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, வைகாசி திங்கள் பதிமூன்றாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை, மூன்றாம் தேய்பிறை மாலை ஆறரை மணி வரை, மூலம் விண்மீன் காலை பதினொன்னே கால் மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து இருநூத்தி ஐம்பத்தி மூன்றாவது திருக்குறள். பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருளறுக்கும் எண்ணிய தேயத்திச் சென்று. வைகாசி திங்கள் விடைவடிவ இடப வீடு திரு ஆப்பாடி நான்காம் திருமுறை. என்னுடை இருக்கும் ஆகி இருக்கினுள் பொருளும் ஆகி பன்னொடு பாடல் தன்னை பரவுவார் வாங்கராகி கண்ணொரு நெற்றியாகி கருதுவார் கருதலாக பெண்ணொரு பாகம் ஆகி பேணுமாப்பாடியாரே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. கந்தம் கமழ்காரகில் சந்தனமுந்தி செந்தன் புழல் வந்திழி வெண்ணை வடபால் மந்தி வலமானடமாடும் துறையூர் எந்தாயுனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழற்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. ஓதமார்கடலின் விடமுண்டவர் ஆதியாரையனொடு அமரற்கெலாம் மாது ஓர் கூரர் மழுவளனேந்திய நாதர் போல் திரு நாகேச்சரவரே. திருஞான சம்பந்தர், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், முருகநாயனார், திருநீலநக்க நாயனார், அருணகிரிநாதர், பதஞ்சலி முனிவர், தென்சேரி மாரிமுத்து அடிகளார், குங்கிலியக்கலை நாயனார், ஏகாம்பர அடிகளார், ஐயடிகள் காடவர்கோன் நாயனார், மூர்க்க நாயனார், மருதமலையடிகள், வள்ளிமலை திருப்புகழ் சுவாமிகள், அனுமன் ஆகிய அருளாளர்களோடும் திரு ஆலவாய், திருமாந்துறை, ஆச்சாள்புரம், மயிலாடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய குருடு வடிவ மூலம் விண்மீன் முதலாம் திருமுறை. ஊனத்திருளிங்கிட வேண்டில் ஞானப் பொருள் கொண்டடிவேனும் தேனுத்தினியான் அமரும் சேர்வாம் ஆனம் மயிலாடு துறையே.
சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்புணவல் அவிரோதந்தியார் தொன்னூற்றி மூன்று. நினைவு எழில் மெய் நிட்டை நீங்குமேன் மானாபிணையெழில் என்னாமென்றுந்தீவர பேச்சும் தொழிலும் என்று உந்தீவர. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பயிற்றுப்பத்தந்தாதி பதிமூன்று. ஏத்தியும் பாடியும் சிவந்தாளெண்ணி வழிபடும் வாழ்வாள் இடர்கள் நீங்கி பூத்த மலர் வில்வம் ஆதிய நாளும் சாந்தலிங்கர் திருவடியில் பொருந்துமாறு சாத்தி அன்பால் வந்தவர் தம் பசி நீக்கி சமய நெறிதழைக்கும் வண்ணம் கூத்துடையான் அம்பலவன் அடியினைக் கீழ் இன்பமுற குழைவோம் வாரீர் என ஓதி துதித்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம்.